வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்ல இருக்கோம். மிக அருமையா சிறப்பாக பண்ணிருக்காங்க நம்ம பூக்கடை வியாபாரி சங்க தலைவர். எல்லா உறவுகளும் இவங்கெல்லாம் வந்து பாபு இவரெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைலேருந்து ஃப்ரெண்டு இருபது முப்பது வருஷமா. எனக்கு இதுல வந்து ஒரு நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு. காளி வேஷம், கருப்புசாமி வேஷம், பார்வதி பரமேஸ்வரன், இந்த மாதிரி நிறைய வேஷங்கள் கொடுத்துருக்காரு. முதல்ல நம்ம விநாயகர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறோம். அவ்வளவு தேவதைகளையும் இங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க சாய்பாபா சாமி காட்டுங்க, அப்படியே சாமி காட்டுங்க. வாங்க பாபு வாங்க, எல்லா வீடியோலையும் இருங்க நீங்க. ஆமா, நமக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தது பாபு. ஆஹ் இருந்தாலும் நம்ம இதுல வந்து நாட்டுப்புற கலைஞர்கள் வந்து ஒரு பத்து இருபது பேர் பொழைக்கிறாங்க. இருந்தாலும் இவ்வளவு மக்கள் வந்து பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா ஜே ஜே ஜேன்னு வர மக்கள்லாம் வந்து போட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிரந்தரமாக கோயம்பேடு நம்ம உழைப்பாளிகள் வந்து ஒரு கோயிலே இங்க அமைச்சா கூட சூப்பரா இருக்கும் போல தெரியுதுங்க எனக்கு. சிறப்பா ஒரு கோயில் வந்து வாங்க, உள்ள வாங்க, அப்படியே வாங்க மேலே. நம்ம வந்து ஒரு எவ்வளோ படம் அன்னபூர்ணி அம்மா சக்தி வாழ்ந்த தெய்வம்.
அண்ணா, இவன் அன்னபூர்ணி, அருமையான ஒரு சக்தியான தெய்வம். இது வந்து ஒரு பெரிய விஷயம். இது நம்ம நண்பர் தான் இது எல்லாத்தையுமே எடுத்து பண்ணியிருக்காரு.
ஆமா, ஆ சொல்லுங்க
ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்கும்.
வருது
நான் வந்து எப்படின்னா ஏபி ராஜ்ன்றது வந்து எப்படின்னா எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு. அவர் வந்து நான் இந்த மாதிரி ஒரு இது பண்ணணும் அவருக்கு ஒரு ஆசை. அதனால் வந்து நிகழ்ச்சியெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறாரு. என்னதான் காசு பணம் கொடுத்தா கூட சரி, இந்த மலையிலையும் இருந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட்டின்னு வந்து அருமையாக அன்னபூர்ணி பூஜையோட நல்ல அம்சமோட எல்லா இதோட நடக்கும்.
எல்லாம் எல்லாம் அம்மாவோட ஆசீர்வாதம் தான். வாங்க, நல்லா இருக்கணும் நீங்க.
கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ வந்து இதே மாதிரி ஒரு நம்ம நண்பர்கள் உறவுகளுக்கு வந்து ஆண்டாளம்மா ஆண்டாளம்மா அனைத்து தெய்வங்களையும் கொண்டாந்து நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்திருக்காங்க. இந்த நண்பர்கள் வந்து நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுள், நீண்ட ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, வெற்றி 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 தான். ஆஹ் முதல் வாழ்ந்தவர்
நாங்கள் எதுவும் நாங்கள் சொல்லக்கூடாது, உங்களுக்கே எல்லாமே தெரியும். இவரை பற்றி
ஆஞ்சநேயர். ஆமா, இப்போ வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வியாபாரிங்க, வியாபாரி சங்க தலைவர்கள்லாம் நல்லா இருக்கணும். காலையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. எல்லா அம்மா அன்னதானம் எல்லாம் போடுறாங்க, சாப்பிட்டீங்களா? அங்க அன்னதானம் நடக்குது சாமி, சாப்பிடுங்கடா தங்கம், சாப்பிடுங்கம்மா. வேல் முருகனுக்கு வெற்றி, வேல் முருகனுக்கு வெற்றி, வேல் முருகனுக்கு வெற்றி, வேல் முருகனுக்கு.
வேலின் முருகனுக்கு
ஆஹ் அதுதான் இப்ப நம்ம இந்த மாதிரி இந்த மக்கள் வந்து அப்பா அப்பா காட்டுங்க, வாங்க அப்பா பாருங்க. உலகத்திலேயே உலகத்திலேயே மூத்த கடவுள் ஐயா. இப்படியே எடுத்தாங்க, ஒரே மாதிரி எடுத்தாங்க. அப்படியே உலகத்திலேயே மூத்த கடவுள். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து எங்க கிடைக்கும்? கோயம்பேடு மார்க்கெட்டு தானா அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், டவுட் வரும்.
யாருக்கா இருந்தாலும் அம்சமா இவர் தான்.
அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க.
அதாவது அனைத்தையும் படைத்த கடவுள்.
இன்னும் மேலும் மேலும் இருபத்தி ரெண்டு வருஷம் பண்றாங்க. இன்னும் பல வருஷம் இந்த நிகழ்ச்சி பண்ணணும். மக்களுக்கு வந்து காலையில இருந்து அன்னதானம் நடக்குது.
எல்லாரும் ஒத்துழைக்கணும், எல்லாம் நல்லபடியா இருக்கணும்.
வரவங்களாம் அன்னதானத்துல கலந்துக்குவாங்க. இறைவன் அருள்ல எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். என்னுடைய நண்பர் பாபுக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மனமார்ந்த நன்றி. வணக்கம். சிவாய் நம, ஓம் நம சிவாய் நம. வெற்றி வெற்றி. ரொம்ப.